श्रीरामदूतं दृशा नमामि असाध्यः साधकस्वामिन् असाध्यं तव किं मतो श्रीरामदूतकृपाशन्तो मत्कार्यं साधक प्रभोञ्जनेय स्वामिने नमः।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு மே மாதம் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை. ஓகேயா? ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ இருக்குது அக்னி நட்சத்திரம். அதுக்குள்ளே அங்கங்கே மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சென்னையில் பெரிய மழை ஒன்றும் வரலை. ஆனால் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கோடம்பாக்கத்தில் மழை பெஞ்சுது அப்படின்னாங்க. நான் நினச்சேன், ஒருவேளை நம்மளோட இன்னும் நல்லவங்க அங்கே இருக்காங்க போல இருக்குது, அதனால தான் அங்கே மழை பெய்யுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து இந்த மழைங்கிறது வெயில் இருக்க தான் செய்யும். ஆனால் நடுவில் அப்படி சின்ன மழை மழை வரும்போது அந்த ஹீட்டு குறையும் இல்லையா, அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். சில சமயம் இந்த மழை பெஞ்ச உடனே அந்த மண் வாசனை அது இன்னும் பிரமாதமாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஊர் சிட்டியெல்லாம் விட ஒரு தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த மாதிரி ஒரு சின்ன அந்த அவுட்ஸ்கர்ட்ஸில் போனால் அது அதை ரொம்ப, ஏன்னா பக்கத்தில் வயலும் இருக்கும், மண் ரோடு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எங்கேயாவது ஃபாரினில் இருக்கிறவங்க இந்த பக்கம் வரும்போது அந்த மாதிரி ஒரு டூர் போயிட்டு வாங்க, அது சிறப்பாக இருக்கும். அதுக்காக தான் அதை சொல்கிறேன். இப்போ வந்து என்னுடைய திரை அனுபவம் இதில் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, இந்த வந்து ரமணன்னு ஒரு ட்ராமா சம்மந்தப்பட்டவர். அவர் வந்து அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் சேர்ந்து இதை ஆரம்பித்த படம் இது. சி வி ராஜேந்திரன் இப்போ நல்ல ஹிலேரியஸான காமெடி ஃபிலிம்ஸ்லாம் எடுத்தவர், ஸ்ரீதருடைய அசோசியேட்டாக இருந்து பண்ண சிவிஆர். அந்த அந்த இந்த படத்துக்கு கதை வசனம் வந்து காதலிக்க நேரமில்லை புகழ் சித்ராலயா கோபு இந்த படத்துக்கு. அப்புறம் எம்எஸ் விஸ்வநாதன் மியூசிக்கு, என்னுடைய பேர் வந்து விஜி, அப்புறம் நான் இந்த இதுதான் இந்த படத்தில். அப்புறம் காதல் ஓவியம்னு பா பாரதிராஜா படம் வந்து வந்தது. ஒரு பிளைண்ட் பர்சனாக ஆக்ட் பண்ணுவார் அந்த ஹீரோ, கண்ணன்னு பேர். அந்த கண்ணன்னு கண்ணனும் ராதாவும் நடித்த படம் தான் அந்த காதல் ஓவியம். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் தான் கிளைமேக்ஸ்லாம் நடக்கும். அது அவர் அவர் அந்த படம் வந்து உடனே இந்த படத்தில் ஃபிக்ஸ் பண்ணாங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டாக. அதனால் ஆரம்பத்தில் அது ட்ராமாலேருந்து ஒருத்தர் வந்து படம் எடுக்கிறாகும்போது அப்போல்லாம் என்ன பண்ணுவேன், வருஷத்துக்கு ஒரு படம் இல்லை ரெண்டு படம் அதை நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவேன். சரி, ட்ராமாலேருந்து வந்திருக்காங்க, சினிமா எடுக்கிறாங்க, வரட்டும், நம்மளும் ட்ராமாலேருந்து தானே வந்தோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சரின்னு சொல்லிவிடுவேன். ஷூட்டிங் ஆரம்பித்து ஒரு எட்டு நாள் பத்து நாள் போச்சு. ஒரு சாங் ஒன்று எடுத்தாங்க. அந்த சாங்கில் எப்படின்னா ஒரு கார் ஆளே இல்லாத எங்கள் டூயட்டுக்கு நடுவில் அது வந்துட்டு போகிற மாதிரியான ஒரு சாங் அது.
ரொம்ப பொசசிவ் நேச்சர் உள்ள ஒரு ஹீரோ. அந்த அந்த படத்துக்கு ஆரம்பத்திலேருந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்சு இன்னிலேருந்து நாற்பதாவது நாள் கல்யாணம், இன்றிலிருந்து நாற்பதாவது நாள் ஏதோ தான் முதல்ல ஒரு டைட்டில் வச்சாங்க. அந்த அது வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவேன். ரொம்ப பொசசிவ்னஸ்ஸுங்கிறது எப்படின்னா, ஐயோ ஐயோ நீ ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது, உனக்கு வந்து தொண்டை கட்டிக்கோ, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன், நீ காஃபி சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி. அது அந்த பொண்ணுடைய சாய்ஸே கேட்காம ரொம்ப பொசசிவாக அந்த பொண்ணை பாதுகாக்கிறேங்கிற பேரில் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக என்னடா நம்மளை போட்டு இப்படி ப்ரெஷர் பண்ணுறானேங்கிற ஒரு ஃபீல் வர மாதிரியாக இருக்கும்போது அதில் இன்னொரு கேரக்டர் உள்ளே வரும். அதை அந்த அவர் தன்னுடைய வீட்டுக்கு போகும்பொழுது அந்த கேரக்டர் ஹெல்ப் பண்ணி, அதுதான் கண்ணனுடைய கேரக்டர், அந்த ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணன் பேசும்போதெல்லாம் இவன் நல்லவனாக இருக்கானே, இவன் ரொம்ப நல்லவனாக இருக்கானே, அவர் என்ன இப்படி இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தோணி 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 ஒரு வேளை இவன் தான் நமக்கு பெட்டரான ஆளோ அப்படின்னு சொல்கிற மாதிரி வரும். அதுக்குள்ளே எனக்கும் கே என்னுடைய கேரக்டருக்கும் சஸ்பிஷன் ஜாஸ்தியாகி, வேணாம் இந்த கல்யாணமே, இப்படிலாம் இந்த பொண்ணு இருந்தால் எனக்கு சரிப்படாது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னதை அந்த பொண்ணு நினச்சி பார்க்குறது, இதெல்லாம் பார்த்து இந்த கல்யாணமே பிரேக் ஆகக்கூடிய சூழ்நிலையில் அந்த அந்த பையன் இடையில் வந்த அந்த கேரக்டருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு சின்ன குழந்தை இருக்கிற மாதிரி அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு கேரக்டர். ஆனால் அவன் he was not interested அந்த ஹீரோயின் மேலெலாம் இன்ட்ரெஸ்ட். அப்போ அவன் வந்துட்டு சால்வ் பண்ணி வச்சுட்டு ஃபாரின் போயிடுற மாதிரி. இதான் கதை. ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஷூட்டிங் ஆகிருக்கும். ஷூட்டிங் ஆகி ஒரு க ஃபார்ட்டி பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும் படத்தில். ஃபார்ட்டி பர்சன்ட் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கும். திடீர்னு ஒரு நாளைக்கு பார்க்குறேன் பேப்பரில் அந்த இந்த படம் SVeShekher கதாநாயகா நடிக்கக்கூடிய படத்தில் இது வந்து அந்த கண்ணன் நீக்கப்பட்டு அதுக்கு பதிலாக பிரபு அவர்கள் நடிக்கிறாங்க, அதனால் படத்தோட டைட்டிலையும் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு மாற்றிட்டோம் அப்படின்னு போட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கு. என்னடா நம்மக்கிட்ட ஒன்றுமே சொல்லலைன்னு பார்த்தா பிரபு பிரபு போட்டிருக்காங்க, பிரபு பிரபுவின் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இப்படியெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டு. அவங்க இப்போ பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி பிரபுவே கால் ஷீட் கொடுத்துருக்கார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நான் ஒன்றுமே சொல்ல, நமக்கு என்ன இருக்குது, நம்மக்கிட்ட வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்தாங்க, சார் பிரபு கால் ஷீட் கொடுத்துருக்காரு சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எதிர்ப்பில் நல்ல பெரிய பிஸ்னஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா சார், பிரபு படம் நல்ல விஷயந்தான் சார், ஓகே, இந்த மாதிரி ஷூட்டிங் ஷூட்டிங் கரெக்ட் சார், எனக்கு பேமெண்ட் என்னன்னு நம்ம பேசுவோம் அப்படின்னு. என்ன சார் பேமெண்ட்டுங்கிறீங்க அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் ஏதோ சின்ன ஏதோ ட்ராமாலேருந்து வந்திருக்கீங்க, படம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, ஓகே. இப்போ ஒரு நாற்பது பர்சன்ட் ஷூட்டிங் எடுத்த படத்தை அப்படியே தூக்கி போட்டு புதுசாக இன்னொரு கேரக்டரை எடுத்து அந்த அந்த கண்ணன்கிற பையன், அவன் பையன் அந்த பையன் இப்போ தான் ஒரு படம் காதல் ஓவியம்னு ஒரு படத்தில், அதுவும் பாரதி ராஜா படத்தில் ஹீரோவாக நடித்த பையனை நீங்கள் வேணும்ன்ட்டு எடுத்து போட்டால் அந்த பையன் ஃப்யூச்சர் என்ன ஆகும் யோசிச்சு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு நான் அந்த பையனை போய் பார்த்து அந்த கண்ணன் ஏன் இந்த படத்தில் பண்ணலை அப்படிங்கிறத நான் கேட்டு எனக்கு கன்வின்ஸ் ஆச்சுன்னா நான் இந்த படம் கண்டினியூ பண்ணுவேன், இல்லாட்டா என்னையும் எடுத்துகிட்டு வேறு யாரையாவது போட்டுக்கோங்க அப்படின்னா. கண்ணனை போய் இப்போ அவங்க பயந்து போயிட்டாங்க, என்னடா இப்படிலாம் இந்த ஆள் பேசுவார், நம்மளே இப்படி தான் பார்க்கும்போது ஒரு மாதிரி நம்மளை பற்றி கற்பனையில் வேறு மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. நேராக பார்க்கும்போது ஓ அவர் பேசுறது நியாயம்தான், கூட இருக்கிற வந்த ரெண்டு அசிஸ்டன்ட் சார் சார் கரெக்டாக தான் சொல்கிறேன், சும்மாரியா அப்படிங்கிறாங்க ப்ரொடக்ஷன் சைடில். அதுக்கப்புறம் வந்து அந்த கண்ணனை கேட்டேன், ஏன் கண்ணன் நீ பண்ணல? இல்லை சார் சரியாக வரல சார், வேவ்லென்த் செட் ஆகலை எனக்கு, அது அவங்க என்னமோ சொல்கிறாங்க, எனக்கு ஒத்து வரல, அதனால் பரவாயில்ல விட்டுருங்கன்ட்டு நானே தான் சொல்லிட்டேன். அப்படியா, நான் பண்ணுறதுல உனக்கும் அப்ஜெக்ஷன் இல்லையான்னு. இல்லை என்ன சார் நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் ரோலில் நீங்கள் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை சார், ரொம்ப thanks sir, நான் இவ்வளோ எத்திக்கலாலாம் சினிமாவில் ஆள் பார்த்ததில்ல, நீ இன்னும் சினிமாவையே பார்க்க ஆரம்பிக்கலை கண்ணன், இப்போ தானே வந்திருக்கீங்க, எல்லாம் சரியாக வரும், ஓகே. ஸோ இதுக்கெல்லாம் அப்செட்டே ஆகக்கூடாது, ஒன்று வரும் ஒன்று போகும், பட் வெற்றி தான். உன் உன் லைஃப்பில் அந்த காதல் ஓவியம்ங்கிறது உன் லைஃப்பில் மிகப்பெரிய படம், அதுவும் பாரதி ராஜாவுடைய படம், அதனால் நீ எதுக்கும் வருத்தப்பட தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் பண்ணலான்னு டிசைட் பண்ணியாச்சு. சரி சார் ஷூட்டிங்னா, இல்லையே எனக்கு என்ன பேமெண்ட் சார், நீங்கள் ஃப்ரீயாக ஃப்ரீயாக பண்ணுறேன்னு எப்போ சொன்னேன், நீங்கள் ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுக்கிறீங்க, ஆனால் இப்போ நீங்கள் பிரபுவுக்கும் பணம் கொடுத்து தான் பண்ண போகிறீங்க அப்படின்னு அந்த மாதிரி எல்லாருக்கும் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் கொடுக்க, அப்புறம் நான் எதுக்கு ஃப்ரீயாக பண்ணணும், நான் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணதெல்லாம் தான் கட் பண்ணி போட்டிங்களே வெளியில், இனிமேல் எனக்கு என்ன பேமெண்ட்டு கொடுக்குறதுனா கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ணலாம், இல்லைன்னா என்ன விட்டுருங்க அப்படின்ட்டு உடனே அவங்க பேசினாங்க. சித்ராலயா கோபுக்கிட்ட போனால் அவர் சொல் அவன் அவன் சொல்கிறது நியாயம் தானே, அவனை வேணான்ட்டு முதல்ல ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து நம்ம மாற்றி கீற்றி பண்ணும்போது நம்ம கொடுக்குற என்ன வேணுமோ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த பேமெண்ட்டை அக்செப்ட் பண்ணி பண்ணினேன். அது வந்து ஒரு நல்ல படம். ஆனால் ஒரு பெருசாக போகலை. ஏன் போகலைன்னா அப்போவே சொல்லுவாங்க, இந்த ராணாவில் ஆரம்பித்த படம்லாம் பெருசாக ஓடாதும்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ராஜான்னு இருந்தால் கூட அது பெருசாக போகலை. ராஜா விட்டு கண்ணுக்குட்டி it's okay. ஆனால் ஒரு அபோவ் ஆவரேஜ் ஃபிலிம், நல்ல காமெடியாக இருக்கும். எம்ஆர்கே நிறைய பேர் கா காமெடியன்ஸ் எல்லாருமே பண்ணாங்க. வி கே ராமசாமி பண்ணார் நினைக்கிறேன். நிறைய நிறைய ஆர்டிஸ்ட் அதில் பண்ணியிருக்காங்க. அனுராதா டான்ஸு அதில் அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல டைரக்டர். இந்த சி வி ராஜேந்திரன் வந்து கொஞ்சம் அப்படியே டைரக்டர் ஸ்ரீதருடைய பேட்டர்ன் மாதிரி இருக்கும். ஆனால் ஹிலேரியஸாக இருக்கும், ஜாலியாக போகும். ஷூட்டிங்லாம் டென்ஷன்லாம் ஆகவே மாட்டார். ஆனால் அந்த ஷார்ட்ஸ் வைக்கிறதுலலாம் ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணுவார். அந்த காலத்தில் பெரிய டெலிஃபோனில் சாங்கு, I think உத்தரவின்றி உள்ளேவாலாம் சி வி ராஜேந்திரன் படம் தான் நினைக்கிறேன். ரொம்ப நல்ல படங்கள். ஸோ இதை இது ஒரு அதாவது திரை பயண அனுபவத்தில் இந்த ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. அதான் அதில் கேட்டேன், யார் ராஜா யார் கண்ணுக்குட்டி அப்படின்னு கேட்டேன். சார் நீங்கள் என்ன சார் உங்கள் கேள்விக்கு பதிலே சொல்ல முடியலையே சார், எல்லாத்துலேயும் சிலப்பால சார் விட்டுருங்க சார், அப்படி கேஷுவலாக போகணும் அப்படின்னு. அதே தான் உங்களுக்கு ஏன் நீங்கள் ஏன் விட மாட்டேன்றீங்க அப்படின்னு. நம்ம நம்ம நேச்சர் அது. அதுக்காக ஏதோ பிறவி குணங்கிறது எங்கேயும் ஒன்றும் பெருசாக மாறிடாது இல்லையா? அதனால தான். ஜோக்ஸ் பார்க்கலாமா? என்னது இன்னைக்கு இட்லி கெட்டியாக இருக்குது, சட்னி அரைபடவே இல்லை, எப்படி சாப்பிட்றது? அது ஓட்டு கேட்க வந்த வேட்பாளர் தான் நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல இட்லி மாவும் சட்னி அரைச்சி கொடுத்தாரு. அப்படியே நான் அதை வச்சு பண்ணிட்டேன். ஓ, எம்பி தினேஷ் கோவை. அதுக்கு பதிலாக அவர் கிரைண்டர் வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. என்ன பண்ணுறது? என்னங்க இது, விருந்துக்கு வந்தால் சுடு தண்ணி ஊற்றி சாப்பிட சொல்கிறீங்க, சத்தம் போட்டு சொல்லாதீங்க, அது என்னுடைய மனைவி வச்ச ரசம். ஆ நல்லா இருக்கா? எஸ் அலமேலு, கள்ளக்குறிச்சி. புலவரே, நீர் ஓலைச்சுவடியில் எழுதி தந்த பாடலில் உமது வங்கி கணக்கு பற்றிய விவரங்களையும் எழுதியுள்ளேரே. உங்களுக்கு கையில் கொடுக்காட்டாலும் அனுப்பிச்சு வைக்க வசதியாக இருக்கும் தான் அப்படின்னு. என் கே பாலசுப்ரமணியம், சென்னை. பாலியல் குற்றத்துக்காக ஆறு மாதம் ஜெயில் தண்டனையா? என்னது இது? அப்படிதான் கொடுத்தாங்க. ஆனால் மன்னர் திடீர்னு அதை ஆறு வருஷமா மாத்திட்டாரே. என்னது ஆறு வருஷமா மாத்திட்டாரா? ஆமாம், மன்னர் பொம்பளை வேஷத்தில் நகர்வலம் போனபோது சில்மிஷம் பண்ணிட்டான் இந்த ஆள். பின்ன தண்டனை அதிகமாக்காத விடுவாரா? அதான் தண்டனையை கூட்டிட்டார். கே மாரிமுத்து, மதுரை. ராசாவுக்கே இந்த பிரச்சனையா? அமைச்சரே தூது அனுப்பிய புறாவை எதிரி மன்னர் திருப்பி அனுப்பிச்சிட்டாராமே. ஏன்? அந்த நாட்டு அரசர் சுத்த சைவமா புறாக்கறி சாப்பிட மாட்டாராம். ஆதிசங்கர், முறப்பநாடு, தூத்துக்குடி. குடிச்சிருந்தா துல்லியமா கண்டுபிடிக்க மிஷின் ஏதாவது இருக்கா? என்னையா சொல்ற? புரியாத மாதிரி கேட்பிய. என் பொண்டாட்டியை தான் சொன்னேன். உன் பொண்டாட்டி அப்படி தானே தெருமுனையில் வரும்போதே நீ குடிச்சிட்டு வரேன்னு கண்டுபிடிக்கிறாளே. கி வாசுதேவன், தஞ்சாவூர். அதாவது ஒருத்தருடைய பழக்க வழக்கங்களை வைத்து அடுத்தவர் எப்படின்னு கண்டுபிடிக்கிற விஷயங்கள் இருக்குது. பட் ஜோக்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து சேலத்துக்கிட்ட, இது ஐம்பது வருஷம் முன்னாடி நடந்தது, ஐம்பது அறுபது வருஷம் இருக்கும். சேலத்தில் போயிருக்காரு. அங்கே சேலத்தில் கேம்ப்பு.
அப்போ அந்த நகர்வலம் மாதிரி அப்படி போகும்போது பெரியவா வரும்போது அந்த ட்ரம்மு குதிரை மேலே ட்ரம் அடிச்சுட்டு பெரியவா வரா பெரியவா வரான்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் இருக்கும். அது வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு தடவை ஒரு அந்த மசூதி கிட்ட போகிறச்சே அங்கே இருக்கவங்க இல்லை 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 இந்த வழியெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பேசணுன்னு சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு அங்கே இருக்க முஸ்லீம் பேர் என்னப்பா உடுப்பா என்ன எல்லாத்தையும் இது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி அதை தாண்டி போயாச்சு. தாண்டி போயாச்சு. ஒரே வருத்தம், நம்ம மடத்தில் இருக்க பெரியவா ஒன்றுமே சொல்லலை. அவர் அவர் அந்த புன்னூர்களோடையே எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிட்டார். போயிட்டோடனே அடுத்த நாள் பார்த்தாக்க அந்த மசூதியிலேருந்து ஒருத்தர் வந்து நான் பெரியவாளை தனியாக சந்தித்து பேசணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் கூட்டத்தோடு பாருங்கள், அது என்ன தனியாக பார்க்குறது, தனியாகலாம் பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே பெரியவா கிட்ட இல்லை நீங்கள் அவரை கேட்டு சொல்லுங்கள், நீங்களே சொன்னால் எப்படி அப்படிங்கிறார் அவர். உடனே பெரியவா கிட்ட போய் சொன்னால் அவ்வளோதானே பார்த்துட்டு போட்டோம், இங்கே இடம் பார்த்தா எல்லோரும் இங்கே இங்கே இருப்பாங்க, இந்த இடத்துல அவருக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், எதிர்த்த வீடு நம்ம நம்ம நமக்கு தானே கொடுத்துருக்காங்க, அந்த வீட்டில் பேசலாம் அப்படின்னு கேளுங்க. அந்த சரின்னா எல்லோரும் அவர் அவர் வாங்க அப்படின்னு அவரை கூட்டின்னு போகிறார், அந்த முஸ்லீம் பெரியவரை கூட்டின்னு போகிறாரு. அதே போல் உடனே பெரியவா பின்னாடி எல்லோரும் எல்லாம் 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 இங்கே இருங்க, அவர் என்கிட்ட தனியாக தானே பேசணும்னு சொன்னார் அப்படின்ட்டு அந்த வீட்டு வாசலை நிற்க வச்சு வாசலுக்கு உள்ளே போயிட்டு கதவை தாப்பா போட்டுன்னு உள்ளே போயிட்டார். அவரும் அந்த முஸ்லீம் பெரியவரும் உள்ளே போயிட்டாங்க. மடத்து அதிகாரிகள் எல்லாருமே வெளியில் கலக்கத்தோடு என்னடா இது இதுவாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் என்ன நடந்ததுங்கிறது சொன்னால், அவர் போனோடனே அந்த முஸ்லீம் பெரியவர் ஒரு வணக்கம் வச்சுட்டு ஒரு பெரிய காகித உரை கவரை கொடுத்துருக்காரு. கரெக்டாக என்னன்னு இல்லைன்னு கேட்டதுக்கு, இல்லை பெரியவா நான் உங்களை பற்றி நான் எழுதின சமஸ்கிருத ஸ்லோகங்கள்லாம் இருக்குது, அதை நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் உங்கள்கிட்ட அப்படின்னாரா. சரி படிக்கணும், நல்ல விஷயந்தானே அப்படின்னாரா. நாகபந்தம், கருடபந்தம், சக்கரபந்தம் போன்ற சாகித்ய மரபுகளோடு அதை வ படிக்கிறார். படித்தோன்னே பெரியவாளுக்கு ரொம்ப ஆச்சரியம், இது யார் எழுதினது, யார் சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு அப்படின்ட்டு. இல்லை, என்னுடைய பரம்பரையில் எல்லாருமே சமஸ்கிருதத்தில் விசேஷ பயிற்சி பெற்றவங்க, பரம்பரையாகவே இந்த இந்த திறமை இருக்கிறதுனால இருக்கு. அப்படியா, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க? நாங்கள் கசாப்பு கடை வச்சுருக்கோம் ஐயா அப்படின்னாரா. ஓ அப்படின்னு சொல்லி கசாப்பு கடைக்காரர் வந்து என்ன அருமையான சமஸ்கிருத ஸ்லோகம்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு பெரியவா வந்து அப்புறம் அவருக்கு வந்து அவருக்கு அவருக்கு ஆசீர்வதிச்சு அவருக்கு அந்த பழங்கள்லாம் கொடுத்துட்டு அதை பெரியவா சாயங்கால நேரத்தில் நகைச்சுவையாக சொன்னாராம். அதாவது இதைத்தான் இதைத்தான் இவர் செய்வார்னு நாமளே எதையும் நினச்சிக்க கூடாது.
கடவுள் அனுகிரகம் இருந்தால் யார் வேண்டுமானாலும் எதை வேணாலும் செய்யலாம். எப்படி உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கு இல்லையா அப்படின்னு அவ ஆ போகக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுதான் மகா பெரியவர். அது அது அதுதான் வாழ்க்கையில் இன்றைக்கும் மகா பெரியவர் அப்படின்னு சொன்னாலே புல்லரிக்கக்கூடிய சம்பவங்கள் தான் ஞாபகத்துக்கு வருது. ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ஏதோ பேசணுன்னா அப்படின்னு நானே நம்பர் கொடுக்கறதுனால என்கிட்ட பேசியே ஆகணும்லாம் அவசியம் இல்லை. தேவைப்பட்டால் பேசுங்க, இல்லைன்னா பேச வேண்டியதில்லை. ஆனால் திடீர்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு டிக்குன்னு ஒரு பெல் அடிக்கும். எடுத்து தூக்க கலக்கத்தில் அந்த சமயத்தில் எடுத்து பார்த்தா, ஹலோ மே ஒன்றும் இல்லை சார், சும்மா நம்பர் சொன்னீங்களா, அதை ரெஜிஸ்டர் பண்ணி வை. எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்போவே பேசிட வேண்டியது தானே. இல்லை தேவைப்பட்டால் பேசிக்கலான்ட்டு வச்சுருக்கேன், அதை டயல் பண்ணிட்டேன் அப்படிமா. சரி ஓகே, இந்த நம்பர் சொல்கிறது வேணுமா வேணாமான்னு எனக்கு கொஞ்சம் நாளாக தோணிகிட்ருக்கு. இப்போ கூகுளில் போட்டாலே என்னுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ்ஸு எல்லாமே வந்துடுது. அதனால் அவசியம் இருக்கிறவங்க கடலுக்கு அடியில் இருந்தால் கூட தேடி கண்டுபிடிச்சிடுவாங்க. அவசியம் இல்லைங்கிறவங்க நம்மளை அப்படியே கூர்ந்து பார்த்து நம்மளை தாண்டி பார்த்துட்டு ஒத்து ஒத்து அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால் சரி பார்ப்போம், இது எவ்வளோ நாளைக்கு சொல்ல முடியும் பார்த்தா சொல்லிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து Mylapore M L A at Gmail dot காமுக்கு எனக்கு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் ட்ரஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ணுறோன்னு அனுப்பி வைக்கிறோம். If you are get convinced நீங்கள் எங்களுக்கு அந்த பணம் அனுப்பிச்சி வைக்கலாம். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।